கார்த்தி தீபா சீரியலில் இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. ரம்யா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ரம்யாவோட கேடித்தனத்தை எல்லாத்தையும் கார்த்தி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரம்யா கிட்ட வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஆதரவு வந்து தாங்க. ரம்யாவும் கார்த்தியும் நேருக்கு நேராக வந்து சந்திக்கிறாங்களா? நீங்கள் தான் அம்முங்கிற விஷயம்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுங்கிற மாதிரி நக்கலாக வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஒன்றை வந்து பம்பி பம்பி பேசுகிறாங்க. அதாவது கார்த்திங்கிற மாதிரி இழுத்து இழுத்து பேசும்போது தீபா வந்து அங்கே இருக்கிற மீனாட்சி வந்து கூப்பிட்றாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, இவர் தான் என் ஹஸ்பண்டு சரியா அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து ரொம்ப வந்து தைரியமான பொண்ணுங்க. அப்படிங்களா, ஓகே ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தீபா மட்டும் அங்கேருந்து போயிட்டாங்க. என்ன ரம்யா மேடம் நீங்கள் தான் அம்முன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா, எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க கார்த்தி, நம்ம ரெண்டு பேரும் டேரெக்டாக இப்போ தான் வந்து மீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ரம்யாவாக முன்னாடியே தெரியும், ஆனால் அம்முவா உங்களுக்கு இப்போ தானே தெரியும். இல்லை எனக்கு முன்னாடியே தெரியும், அதை விட உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம்லாம் பேசணும், காஸ்டியூம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அப்பாடா இப்பயாவது இது மாதிரிலாம் கேட்கணும்னு தோணுச்சு. இதே மாதிரி ஒரு காஸ்டியூமில் ஒரு பொண்ணு இந்த மண்டபத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா அம்முங்கிற பேரில் வந்தது கூட ஆச்சரியமாக இல்லை, ஆனால் இதே மாதிரி காஸ்டியூமில் வந்தாங்க பாருங்கள், அதுதான் வந்து ஆச்சரியத்தில் உச்சத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து நக்கல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ கார்த்தி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாப்புல, நான் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுதான் அவர் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தீபாவை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அவங்க வந்து என்கிட்ட இன்ட்ரோ பண்ணுறாங்க, அப்போனா அவங்கள நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கிற விஷயம் வந்து ரொம்ப சின்னதுங்க. ஆனால் இதுக்கு இவ்வளோ பெரிய திட்டம்லாம் போடுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் பண்ணதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா? ஜூஸில் ஆரம்பித்து கடைசியில் தீபாவை மிரட்டின வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியுங்க. தேவையில்லாமல் என் லைனில் குறுக்க வராதிங்க. அது யாராக இருந்தாலும் தீபாக்காவை நான் பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேன். தீபா என்னோட தங்கம், அப்படி இருக்கும்போது அவளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இதை கேட்டோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்னடா அது ஒரு வாட்டி தான் பார்த்தாரு, அதுக்குள்ளே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாருங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி என்கிட்ட பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. இன்னொன்று, நீங்கள் எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது எப்படி கிடைக்காம போகுதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தெரிய வேண்டிய விஷயம், வெளியில் யார்ட்டையும் தெரியக்கூடாது. பார்த்துங்க கார்த்தி, அதுதான் வந்து அழகாக இருக்கும் போட்டி போடுறதுல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ரம்யா. அவ்வளோதானே, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் ஜெயிப்பேன், எப்போதும் இந்த கார்த்திக்கு ஜெயிச்சு தான் பழப்போம், தோத்தலாம் பழக்கமே இல்லைங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. தீபா வந்துடுறாங்க. என்னது ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து சொன்னாங்க. எனக்கு இப்போ தான் தீபா இவங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிச்சு. ஆமாங்க, என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நல்லவங்க, ஆமாம் ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டு எவ்வளோ நல்லவங்கன்னு இப்போ தான் நான் அவங்கள்ட்ட கேட்டு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். தீபா கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. என்னங்க சொல்கிறீங்க? இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி எல்லாருமே நல்லவங்களாலாம் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து ஓப்பனாக பேசுகிறதெல்லாம் சரி வராதுங்க. இந்த காலத்தில் நய வஞ்சகமாக இருப்பாங்க. எந்த நேரத்தில் எவன் வந்து குழி பறிப்பானே சொல்ல முடியாது. இப்போ உங்கள் ஃப்ரெண்டே எடுத்துக்கங்களேன், உங்ககிட்ட சிரித்து பேசுகிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா உங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் ஃப்ரெண்டை வந்து மீன் பண்ணி சொல்லலை, ஆனால் இந்த காலத்தில் நம்ம தான் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரம்யா நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே? சாரி சாரி, நீங்கள் தான் அம்முவாச்சே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கிண்டல் பண்ணுறப்ப செம்மையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. கார்த்தி என்னை இப்படி வந்து நம்மளை கலாய்க்கிறாரு. சரி ஆமாம், கார்த்தி சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், நானும் இவரை பற்றி இருக்கிற ஆர்டிக்கல்லாம் படித்து பார்த்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இவர் தான் பிஸ்னஸ் ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. ஆப்போசிட்டில் யாரும் என்ன ஏதுன்னு பார்க்கவே மாட்டார். சூப்பராக வந்து பிஸ்னஸ் பண்ணி எல்லாமே வந்து ஸ்ட்ராட்டஜிலேருந்து சூப்பராக வந்து டீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, ஹஸ்பண்டை முன்னாடியே தெரியுமா? அப்படின்னா முன்னாடியே ஃபோட்டோவில் வந்து பார்த்தப்ப நீ எதுவுமே சொல்லலையே. ஓ, என்னை ஃபோட்டோலெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஓகே ஓகே தீபா, நல்லதாக சொல்லியிருக்கீங்க. உங்களை பாருங்களேன், திருப்பி யாரோ கூப்பிட்றாங்க. ஆமாம் இல்லை, எல்லா வேலையும் என்கிட்டயே வருது. நான் தான் இந்த மண்டபத்தில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பொறுப்பு இருந்தால் அப்படி தாங்க இருக்கும். நீங்கள் போங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போனா முன்கூட்டியே வந்து என்ன தெரிஞ்சிருக்கு. அப்போனா கேஷுவலாக வந்து மோதிரம் போடுறது, கேக் ஊட்டுறதுன்னு நீங்கள் உங்கள் வேலையை வந்து காட்டியிருக்கீங்க ஆஃபீஸில். அப்போ நான் செவுத்தில் வந்து எழுதுனதும் நீங்கள் தானா? ஓகே ஓகே, என்னங்க நீங்கள் இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம கார்த்தி. தீபா வந்துட்டாலும் பரவாயில்ல, தீபா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆமாங்க, என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. சரி சரி, போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும், அடுத்த வாட்டி சந்திக்கலாம், இதை விட பெட்டரான சூழ்நிலையில் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அவங்கள வந்து வழியை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் போய் வந்து அனுப்பிச்சி வைங்க, நாங்கள் எப்படிப்பட்ட ஜோடின்னு நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே எதுவுமே சொல்ல முடியாது, மௌனமாக நிற்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டால் பேச முடியாத அளவுக்கு வந்து இன்ப அதிர்ச்சியாக இருக்காங்க போல இருக்க. போயிட்டு வரட்டும் கார்த்தி, இன்றைக்கி வேணால் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இனிமேல் தான் ஆட்டமே சூடு பிடிக்க போகுது.